உங்களுடைய வெற்றி தொடர்ந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு. நீங்க உங்களோட லைஃப்ல தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்களை செய்ய முடியாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்க தற்காலிக சந்தோஷத்துக்கு அதிகமான அளவு இம்பார்ட்டன்ஸ் தரீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய இலக்குகளை பத்தி நீங்க சிந்திக்க உங்களுக்கு அதிகமான அளவு நேரம் கொடுக்காம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை உங்களுடைய தற்காலிக சந்தோஷத்துக்காக நீங்க கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த இலக்குகள் வெற்றி அப்படிங்கிறது தொடர்ந்து தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துல என்ன ஆகும்னா இது வந்து உங்க மேலேயே உங்களுக்கு வந்து வெறுப்பு உருவாக்க ஆரம்பிச்சிடும். நீங்க நினைச்ச விஷயத்த உங்களால செய்ய முடியல, நீங்க நினைச்ச எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க உங்களையே வெறுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க வாழ்க்கையில முடங்கி போய் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான சூழ்நிலையில உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே ரொம்பவே மோசமானதா நடக்கிற மாதிரி தோண ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு ஈஸியா கிடைக்கக்கூடியது எல்லாமே நீங்க கஷ்டப்பட்டு அடையிற மாதிரி தோணும். இந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கை மோசமா மாறினதுக்கு காரணம், இன்னைக்கு வந்து நம்ம படம் பார்த்தா போதும், இன்னைக்கு வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணலாம், யூடியூப்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க அந்த தற்காலிக சந்தோஷத்துக்கு அதிகமான அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது தான் காரணம். ஒவ்வொரு நாள் காலையில சூரியன் உதிச்சதுமே இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளுடைய கான்சியஸ் வந்து யோசிக்கும். ஸோ இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம தற்காலிகமான சந்தோஷத்தை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நம்மளோட கான்சியஸ் சொல்லும். இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸ்ல ஒரு படம் பார்த்தா போதும் நமக்கு, இல்லைன்னா வந்து நம்ம ஒரு கேம் விளையாண்டா போதும், நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தா போதும், இல்லை சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், அது மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எனக்கு போதுமானது அப்படின்னு நம்மளுடைய கான்சியஸ் வந்து நம்மகிட்ட சொல்ல ஆரம்பிக்கும். இதை நீங்களும் ஏற்றுக்கிட்டு ஒரு நானூறு ரூபாய்க்கோ ஐநூறு ரூபாய்க்கோ ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு நம்ம வந்து அதில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நமக்கு தேவையான அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைச்சிரும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பு அவ்வளோதானா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு நானூறு ரூபாயிலையோ ஐநூறு ரூபாயிலையோ உங்களுடைய சந்தோஷம் வந்து அடங்கியிருக்கு, இதுவே போதும் அப்படின்னு உங்கள் கான்சியஸ் நம்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் இதையே தான் பண்ண ஆரம்பிக்கும். கடைசியில அந்த மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடி உங்களோட கான்சியஸ் வந்து நகரவே நகராது. இந்த சின்ன விஷயத்திலேயே வந்து இன்னைக்கு எனக்கு வந்து இது கிடைக்குது, இந்த அளவுக்கு சந்தோஷம் வந்து எனக்கு இது மூலமாவே கிடைக்குது அப்படிங்கும்போது நான் எதுக்கு அவ்வளோ பெரிய முயற்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும், அவ்வளோ பெரிய முயற்சி பண்ணி அந்த சந்தோஷத்தை நான் எதுக்கு எடுத்துக்கணும், எனக்கு சாதாரணமாக இந்த ஒரு விஷயத்துலேயே எனக்கு வந்து அது நடந்துருதே, எனக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா நான் ஸ்பெண்ட் பண்ணனாலே எனக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு சந்தோஷம் கிடைச்சிருதே அப்படின்னு உங்கள் கான்சியஸ் வந்து உங்களை ஏமாற்ற ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து படிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு முக்கியமான வேலையை செய்யலாம்னு நினைப்பீங்க, இல்லைன்னா உங்கள் ஃபியூச்சர் பற்றி ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த நேரம் பார்த்து உங்களோட ஃப்ரெண்ட் வந்து கால் பண்ணுவாங்க, அவங்க வந்து வெளியே போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது தேவையில்லாத வெட்டியான பேச்சு பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து சரி ஓகே வா நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களுடைய இலக்குகளை நீங்கள் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் அந்த தற்காலிக சந்தோஷத்துக்கு அடிமையாகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் கான்சியஸ் என்ன நம்பும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த இலக்கை அடையிறதை விடவும் அவங்க கூட வெளியே போகிறது, அவங்க கூட பேசுறது தான் வந்து உங்களுக்கு முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அது யோசிக்க ஆரம்பிக்கும், அதை வந்து ஏற்றுக்க ஆரம்பிக்கும். இப்படி உங்களுடைய கான்சியஸ்க்கு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இலக்குகளை விடவும் உங்களுடைய தற்காலிக சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த தற்காலிக சந்தோஷத்தை தேடி போகும்போது ஒரு கட்டத்தில் வந்து உங்களுடைய இலக்குகள் உங்களோட வாழ்க்கையை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து உங்களோட இலக்குகளை அடுத்த அடி எடுத்து வைக்க விடாம தற்காலிக சந்தோஷத்தை உள்ளே எடுத்துக்கிறீங்க. அதாவது உங்களோட கான்சியஸ்க்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இன்னைக்கு எனக்கு என்னுடைய லட்சியத்தை விடவும் எனக்கு இந்த படம் பார்க்கறதோ இல்லை இந்த சோசியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்றதோ இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்றதோ தான் எனக்கு முக்கியம். எனக்கு இன்னைக்கு அந்த இலக்கை வந்து நான் அடையணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எனக்கு இதுதான் முக்கியம், இந்த சந்தோஷம் தான் எனக்கு இப்போ இந்த செகண்ட்ல தேவைப்படுது அப்படின்னு நீங்க அதுக்கு சொல்ற மாதிரி. அப்ப என்ன ஆகுன்னா ஒரு கட்டத்துல உங்களுடைய இலக்குகள் உங்களோட வாழ்க்கையை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிடும். நீங்க அதுக்கப்புறம் திரும்பவும் அதை ஃபோர்ஸ் பண்ணி இழுத்தாலும் அது உங்களை நோக்கி வராது. ஏன்னா உங்களோட கான்சியஸ் முழுக்க நீங்க தேவையில்லாத விஷயங்களை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்க பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமே வந்து ஒரு டேட்டா தான். அது முழுக்க முழுக்க உங்களோட கான்சியஸ்ல ஃபில் பண்ணிட்டே போயிருக்கும்போது ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா உங்களுடைய இலக்குகள் வந்து உள்ளே இருக்கிறதுக்கு தேவையான இடம் இல்லாம போயிடும். அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை நீங்களே வெறுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க மேல உங்களுக்கே வந்து ரொம்பவே கோபம் வர ஆரம்பிச்சிரும். நீங்க எதையுமே சரியா செய்யறது இல்ல, ரொம்ப சோம்பேறியா இருக்கீங்க, இல்லைன்னா எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில வந்து உங்களோட லட்சியத்தை நோக்கி நீங்க எதுவுமே செய்யறது இல்ல, செயல்படுறது இல்ல அப்படின்னு வந்து உங்க மேலேயே உங்களுக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் முன்னேறுனா அதை பார்த்து கூட உங்களுக்குள்ள வந்து ஒரு சஞ்சலம் உருவாக ஆரம்பிச்சிரும், ஒரு பொறாமை வர ஆரம்பிச்சிரும். உங்களை நோக்கி உங்களுக்குள்ள வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையா அது உருவாக ஆரம்பிச்சிடும். அடுத்த ஆறு மாசமோ இல்லை ஒரு வருஷமோ உங்களுடைய இலக்குகளை நோக்கி மட்டுமே சிந்திக்க ஆரம்பிங்க. மற்ற எல்லா விஷயத்தையும் தூக்கி ஓரமா வைக்க பாருங்க. உங்களுடைய கான்சியஸ்க்கு ஸ்ட்ராங்கா சொல்லுங்க, எனக்கு மற்ற எல்லா விஷயத்தை விடவும் என்னுடைய இலக்குகள் தான் முக்கியம், நான் ஆசைப்பட்ட விஷயம் தான் எனக்கு முக்கியம், நான் அதை அடைஞ்சே தீருவேன், அதுக்காக தான் நான் வந்து சிந்திக்க போறேன். ஒவ்வொரு நிமிஷமும் சரி, ஒவ்வொரு மணி நேரமும் சரி, என்னுடைய சிந்தனை முழுக்க அதை நோக்கி மட்டும்தான் இருக்க போகுது. அதுக்காக நான் எஃபோர்ட் போட போறேன், அதை மட்டுமே வந்து என்னோட உணர்வுல வந்து வச்சிருக்க போறேன், மற்ற எல்லாத்தையுமே நான் ஒதுக்கி வைக்க தயார் அப்படிங்கிறத உறுதியா சொல்லுங்க. உங்க கான்சியஸ் உங்களுடைய இலக்குகளை நம்பல அப்படின்னா அது என்னைக்குமே நடக்காது. நீங்க அதை நம்ப வைக்கிற வேலையை மட்டும் செஞ்சா போதும். நீங்க அதை செய்யறதை விட்டுட்டு அதுக்கு பதிலாக அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த தற்காலிக சந்தோஷத்தை நீங்க உறுதிப்படுத்தும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இலக்குகளை நீங்களே அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். law of attraction பத்தி தொடர்ந்து கத்துக்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் சம்பந்தமான எல்லா அப்டேட்ஸையும் நீங்க அதில் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.